தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் கடலூர் ரா மானிஷா அவர்கள் பேரறிஞர் அண்ணாவை பற்றி நம்மிடையே உரை நிகழ்த்துகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் நீங்களும் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
என்னை பெற்றெடுத்த தாயுமே பெருமிதம் கொள்ள இம்மண்ணில் பிறந்து நம் நெஞ்சில் இணைந்ததாம் என் தாய்மொழியான தமிழ் மொழிக்கும் அவையோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தோடு பேரறிஞர் அண்ணாவென்று தலைப்போடு இணைவதில் பெருமிதம் தான். ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சக மனிதனாக பிறந்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இவர் இறப்பில் கலங்காத கண்களே இல்லை என்று சொன்னால் அம்மாபெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் தமிழ் வளம் இன்றும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு சமுதாயம்னா எப்படி இருக்குங்கய்யா? ஒரு சமுதாயத்தோட சிறப்பே அதோட அடையாளத்துலதான் இருக்கு. அப்படி இருக்க ஆங்கிலேயரிட்ட அடையாளமாம் மெட்ராஸ் மாநிலம் என்பதை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்து அன்றே தமிழ் வளத்தை காட்டினார் நம் அண்ணா. பேருந்துகளை அரசுடைமை ஆக்கியதும் அண்ணாதான். அப்பேருந்துகளில் திசையெட்டும் பரவட்டும் என்று திருக்குறளை முழங்க வைத்ததும் அண்ணாதான். கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. கற்றதை கற்றுக்கொள்ளுங்கள், அதை குற்றமில்லாமல் கற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் நமக்கு தெரியும். ஆனால் புத்தகம் படியுங்கள், அப்புத்தகத்திலும் குற்றம் இருக்கும், அதையும் அறிந்து படியுங்கள் என்று பல முனைகளில் சிந்தித்து சொன்னாரே அண்ணா. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமா துவக்க வைத்தால் கடமை கண்ணியம் என்று நம் அனைவருக்கும் ஓர் முன்னோடியாகவே திகழ்ந்து விட்டாரே. திராவிடம் திராவிடம் என்ன செய்து கிழித்ததென்று கேட்பவர்களுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திராவிடம் எதையும் செய்து கிழிக்கவில்லை. கிழிந்து கிடந்த பண்பாட்டு துகள்களை எல்லாம் ஒன்றிணைத்ததே. அப்பண்பாடுகளை ஏழை பணக்காரன் என்று பார்க்காமல் சக மனிதனுக்கும் கொண்டு சேர்த்த தலைவர் தான் பேரறிஞர் அண்ணா என்பதில் நான் கர்வம் கொள்கின்றேன். ஏழை சிரிப்பில் இறை இருக்கிறார் என்றார் தலைவன். அண்ணா அவர் தன் பாதை அதுவே எங்கள் பாதை என்று முழங்குகிறேன் இன்று நான். இன்று இவ்விடத்தில் தமிழோடு இணைந்து நான் பேசுகிறேன் என்றால் அதற்கோர் காரணமும் அண்ணாதான் என்பதில் மகிழ்ச்சி அடைந்து நல்வாய்ப்புக்கு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.